தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பொங்கல் சம்மந்தமானது தான். அடேங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பதிவு இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ டெல்லியில் இருக்கோம். டெல்லியில் இருக்கிறதால எங்களுக்கு பொங்கல் தொகுப்பு இங்கே கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுக்குற பொங்கல் தொகுப்பு தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், Government of Tamil Nadu, Tamil Nadu House, New Delhi. இங்கேருந்து தான் எங்களுக்கு இந்த பொங்கல் கிஃப்ட் வந்து வந்துருந்துச்சு. இந்த பொங்கல் கிஃப்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. சணல் பையாலானது, ஜூட் பேக் அப்படின்றோம் இல்லையா, அந்த பேக் நல்லா பெருசாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா எடுத்ததும் 2 கரும்பை நல்லா வெட்டி பிளாஸ்டிக் கவரில் நீட்டாக வச்சு 2 பீஸ் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழம். இப்போ இந்த பேக்கு கொடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. பேக்கை ஓப்பன் பண்ணாமையே வந்து எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்துருக்காங்க. நான் தமிழ்நாட்டிலேருந்து இன்றைக்கி தான் வந்தேன். அதனால் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வாழைப்பழம் தோல் வந்து நல்லா கருப்பாக மாறிடுச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் இருக்குது. நெய் வந்து ஆவின் நெய் வந்து கொடுத்துருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்காக ஆவின் நெய் வந்து இந்த பொங்கல் தொகுப்பில் இருக்குது. இங்கே டெல்லி வந்து இப்போ பீக் வின்டர், அதனால் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் பாருங்கள் நல்லா உறைஞ்சி போயிடுச்சு, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. தேங்காய் எண்ணெய் பாட்டில் வந்து ஒரு 1/2 லிட்டர் இருக்குது. இதுவும் வந்து இந்த பொங்கல் தொகுப்பில் உள்ளது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சரிசி. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பச்சரிசி வந்து 1 கிலோ வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக கவரில் பேக் பண்ணி ஜிப்லாக் கவரில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குது. இந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கிஃப்ட் பாக்ஸில் பார்த்திங்கன்னா மிளகு, ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறம் லவங்கம் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க கிஃப்ட் பேக்கு. தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு அதுக்கப்புறம் அதை ரேக் மாதிரி செட் பண்ணி இது மாதிரி கிஃப்ட் கவர் மாதிரி நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. நம்ம இதையும் வந்து அன்பேக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் மற்ற பொருட்கள் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தேவையான முந்திரி இருக்குது. முந்திரி பாக்கெட்டில் இதுவும் பிளாஸ்டிக் கவரில் நீட்டாக பேக் பண்ணி இருக்குது. அடுத்தது பாதாம் மிக்ஸ் வந்து பவுடர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆவின்லேருந்து தான் வந்திருக்கு. ஆவின்லேருந்து பாதாம் மிக்ஸ் வந்து ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸ். இது 200 கிராம்ஸ் உள்ள ஆவின் பாதாம் மிக்ஸ் வந்து ஒரு டப்பா இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க வெல்லம். இங்கே வந்து மண்டை வெல்லம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. அச்சு வெல்லம் இல்லைன்னா இங்கே நார்த் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய வெல்லம் தான் கிடைக்கும். நம்ம பொங்கல் வைக்க மண்டை வெல்லமும் வந்து 1 கிலோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு பொங்கல் வாழ்த்து அட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு நமக்கு அழகான புகைப்படத்தோடு இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு என்னென்ன ஐட்டம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவின் வந்து நெய் இருந்தது, கீ, அதுக்கப்புறம் ஆவின் இன்ஸ்டன்ட் ப்ரீமியம் பாதாம் மிக்ஸ் பவுடரு, கோகோனட் ஆயிலு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு வந்து 2 பீஸு, உருண்டை வெல்லம் அது வந்து 1 கிலோ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஸ்பைசஸ் பாக்ஸ், அந்த நம்ம இந்த பாக்ஸ் காமிச்சோம் இல்லைங்களா உங்களுக்கு, மிளகு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் அந்த பாக்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பொன்னி ரைஸு இது வந்து 1 kg கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிறுமலை பனானா, சிறுமலையிலேருந்து அறுவடை பண்ண வாழைப்பழத்தை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தொகுப்பு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து 5 நாள் முடிஞ்சிடுச்சு. நான் ஊரில் இருந்ததால் அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணுறப்ப பழம் மட்டும் அந்த தோல் மட்டும் லைட்டாக கருத்துருக்கு. மலைப்பழம் அப்படின்றதால நம்ம பழம் உள்ளே உரிச்சோன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் பாக்ஸை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிளகு இருக்குது. மிளகு நல்லா பெரிய கவரில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஜிப்லா கவரில் நல்லா முறையாக பேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து 100 கிராம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஏலக்காயும் இந்த ஜிப்லா கவரில் நல்லா முறையாக பேக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 50 கிராம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு, இந்த கிராம்பும் ஒரு 50 கிராம் இருக்கும். இதுவும் நல்லா முறையாக நமக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பட்டை, இந்த பட்டை வந்து நல்லா மணமாக இருக்குது. பட்டையும் வந்து நல்லா பேக் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி இலை, இது நம்ம கிஃப்ட்டு பேக்கோட வெளியிலேருந்து பார்க்குறப்ப நமக்கு பிரியாணி இலை வந்து தெரியல. ஆனால் இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள பிரியாணி இலையும் வந்து இருக்குது. இதுதான் நம்ம ஸ்பைசஸ் பாக்ஸ்லேருந்து அன்பாக்ஸ் பண்ண ஐட்டம்ஸ். பொன்னி பச்சை அரிசி 1 கிலோ, மண்டை வெல்லம் 1 கிலோ, கிராம்பு, பட்டை, மிளகு, முந்திரி, ஏலக்காய், பிரியாணி இலை, கரும்பு, வாழைப்பழம், வாழ்த்து அட்டை, தேங்காய் எண்ணெய், நெய், பாதாம் மிக்ஸ். இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. நாங்களும் டெல்லியில் பொங்கல் கொண்டாட போகிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.